சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் தற்பொழுது வக்ரகதி அடைய போகின்றார். அதாவது ஜூன் முப்பதாம் தேதி வக்ர பெயர்ச்சி ஆக போகின்றார். ஸோ அதில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அவர் எந்த மாதிரியான ஒரு மாறுதலான பலன்களை தரப்போகிறார் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஜாதகத்தில் இருக்கின்ற தசாபுக்திகளோட நம்ம இந்த நான்கு கிரகங்களுடைய கோச்சார பலன்களை ரொம்ப அதிகமாகவே பார்த்து அதற்கேற்ற மாதிரியான ஒரு முடிவுகளை வந்து நம்ம எடுப்போம். சனி, குரு, ராகு, கேதுக்கள். சரிங்களா? இப்போது இதில் இந்த வக்ரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ராகு, கேது, சூரிய சந்திரர்களுக்கு கிடையாது. வக்ரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா குஜாதி ஐவர்களுக்கு தான் இந்த வக்ரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. குஜாதி ஐவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, செவ்வாய், சனி, சுக்கிரன், புதன். ஸோ இந்த ஐந்து கிரகங்களுக்கு தான் வக்ரம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் வக்ரகதி அடைகின்றார். சனி பகவான் தற்பொழுது பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கின்றார். ஸோ கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ள சனி பகவான் வக்ரகதி அடைந்து நான்கரை மாதங்கள் பின்னோக்கி சஞ்சாரம் செய்து தன்னுடைய பலன்களை அளிக்கப் போகின்றார். பின்னோக்கி அப்படின்னு உடனே சனி பகவான் மூவாயிட மாட்டார். அதாவது முன்னுக்கு பின் முரணான ஒரு நிலை. சாதாரணமாக வக்ரம் அப்படின்றத நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளைந்தது அப்படின்றது தான் நம்ம வக்ரம் அப்படின்ட்டு சொல்லுவோம். அதாவது சனி பகவான் ஒரு இயற்கை பாவர் இல்லைங்களா? ஸோ அந்த இயற்கை பாவரான சனி பகவான் தன் நிலையிலிருந்து மாறி ஒரு வேகம் எடுக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஏன்னா சனி பகவான் ரொம்ப தாமதமான கிரகம் இல்லைங்களா? ஸோ அவர் தன்னுடைய நிலையை மாற்றி வக்ரகதி அடைந்து பலன்களை கொடுக்க போகின்றார். இது நார்மலாக சனி பகவான் கொடுக்கின்ற பலன்களை விட வித்தியாசப்படும். குரு, செவ்வாய், சனி இந்த மூன்று கிரகங்களுக்கும் ஐந்தாம் இடத்தில் சூரியன் வரும்பொழுது வக்ரகதி அப்படின்ற நிலை ஏற்படுகிறது. இந்த மூன்று கிரகங்களுக்கும் ஏழாம் இடத்துல சூரியன் வரும்போது ரொம்ப அதிவக்ரமாக மாறி அதற்கு பின்னாடி ஒன்பதாம் இடத்திற்கு வரும்பொழுது வக்ர நிலை அப்படின்றது நிவர்த்தி பெறும். அதாவது ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர அடைந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி அப்படியே பின்னோக்கி நகர்ந்து சதய நட்சத்திரத்திற்கு வந்து அதற்கு பின்னாடி நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்ர நிலையிலிருந்து மாறி நேரடியாக சஞ்சாரம் செய்ய போகின்றார். இந்த நிகழ்வு ஜூன் முப்பதுலேருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை நடக்கும். ஸோ சனி பகவான் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இடம் மாறக்கூடிய கிரகம் கிடையாது. ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் அப்படின்னு தான் இவருடைய கால அளவு. சனி பகவானுக்கு தான் ஒருவருடைய விதியை மாற்றக்கூடிய தன்மை இருக்கு.
ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் வக்ரம் அடைந்திருக்கின்றார். ஸோ இந்த ஒன்பதாம் இடம் அப்படின்றது பாக்கியஸ்தானம் இல்லைங்களா? ஸோ பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெறும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்வையிடுகின்றார். மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்வையிடுகின்றார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். ஸோ சனி வக்ரமாகிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போய் கிடைக்கக்கூடிய விஷயம் இருக்குது. ஒரு சிலர் வந்து வேலை தேடிட்டு இருப்பீங்க, அது கிடைக்கிற மாதிரி இருக்கும், இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதில் கொஞ்சம் தள்ளி போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட் லெவல் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ இந்த விஷயம் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு இருவேறு கருத்துக்கள், மனதில் ஒரு குழப்பமான நிலை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர்னு ஒரு பெரிய தொகை கிடைக்கிறது. ஸோ உங்களுக்கு வரவே வராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த பணம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் மிதுன ராசினியர்களுக்கு ஏற்படும். ஏன்னா ஆறாம் பாவமான ருணரோக சத்ருஸ்தானத்தையும் வக்ரசனி பார்வையிடுறது அப்படின்றது திடீர்னு ஒரு பெரிய தொகையை கடனாக அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் உண்டு. ஸோ இந்த கோச்சார பலன்கள் அப்படின்றது பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கின்ற கிரகங்களுடைய தசாபுக்திகள் என்ன அப்படின்றத பார்க்கணும். அதுவும் இல்லாமல் கோச்சாரத்திலே பார்த்திங்கன்னா ராகு கேதுக்களாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், ஸோ இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியத்துவமான விஷயம்தான். அதனால் இந்த பலன்கள் அப்படின்றது ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் அப்படின்றதான் உங்களுக்கு இருக்கும். So depends upon your own horoscope. So அதை தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். அனைவருக்கும் நன்றி.